அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதத்தின் பதினொன்றாம் நாள் தை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் ரதசப்தமி. இந்த ரதசப்தமி அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். நவ கிரகங்களில் சூரியனுடைய பரிபூரண அருள் இருந்தால் தான் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும். அதை மாதிரி நல்ல வேலை, வேலைக்கேற்ற ஊதியம், தொழிலில் முன்னேற்றம், குடும்ப மகிழ்ச்சி உண்டாகும். இந்த சூரிய பகவானின் பரிபூர்ண அருளை பெறுவதற்கான ஒரு முக்கியமான நாள் தான் இந்த ரதசப்தமி. இந்த ரதசப்தமி நாளில் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை முழு மனதோடு சூரிய பகவானை வழிபட்டு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்குங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கேற்ற முறையான பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயவாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் முதல்ல என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கோதுமை, சூரியனுக்கு உகந்த தானியம் கோதுமை. இரண்டாவது சிகப்பு வஸ்திரங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. உலோகத்தில் செம்பு உலோகம், ஒரு செம்பு டம்ளரோ ஒரு செம்பு தட்டோ செம்பால் ஆன ஒரு சொம்போ, நீங்கள் இன்றைக்கு செம்பு உலோகத்தால் ஆன பொருட்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. இது செம்பில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மோதிரங்கள் கூட வருது, அதை கூட நீங்கள் வாங்கலாம் தாராளமாக. இன்றைய தினத்தில் நீங்கள் கோதுமை, சிகப்பு நிற வஸ்திரம், செம்பு உலோகம், அடுத்தது ஏலக்காய் கிராம்பு. இந்த ஏலக்காய் கிராம்பை வாங்கி நீங்கள் இன்றைய தினத்தில் நீங்கள் உபயோகித்தாலும் சரி, தானம் செய்தாலும் சரி, பணவசியம் உண்டாகும். அதே போல் கோதுமை வாங்குறீங்க இல்லையா, இந்த கோதுமையை இன்று நீங்கள் உணவுலையும் பயன்படுத்திக்கலாம். இந்த கோதுமையை பசுவிற்கும் தானமாக கொடுக்கலாம். அதே போலவே செம்பு உலோகத்தையும் அப்படிதான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா வாங்கி அதை தானம் பண்ணலாம். சிகப்பு நிற வஸ்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கோயிலில் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் தானம் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை இன்று நீங்கள் வாங்குவதும் சிறப்பு, தானம் செய்வதும் சிறப்பு, உபயோகப்படுத்துவதும் ரொம்ப சிறப்புங்க. இப்போ நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.